தங்க பிள்ளையே, இன்று உன் அப்பன் கருப்பன் இன்று உனக்கு ஒரு எச்சரிக்கையான செய்தியினை கொண்டு வந்திருக்கின்றேன். மிக பெரிய திட்டம் ஒன்று அங்கே அரங்கேறி கொண்டிருக்கின்றது. இதனை திட்டம் என்பது சொல்வதை விட சூழ்ச்சி என்றுதான் சொல்ல வேண்டும். உனக்கும் அதாவது உன்னுடைய குடும்பத்திற்கும் இன்னொரு குடும்பத்திற்கும் இடையே மிக பெரிய பிரச்சனையாக உருவாக்க அங்கு சூழ்ச்சிகள் உருவாக்கி கொண்டிருக்கிறது. இந்த திட்டத்தை தீட்டுவது யார்? இதிலிருந்து எப்படி நீ உன்னையும் உன் குடும்பத்தையும் காத்து கொள்ள வேண்டும் என்பதையும் உனக்கு சொல்லிவிடத்தான் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் இன்று வந்திருக்கிறேன். என் குழந்தையே, கருப்பன் சொல்கின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் எந்த அளவிற்கு உண்மையானது என்பது உனக்கு நன்றாக தெரியுமல்லவா? என் தங்க பிள்ளையே, நான் ஒருபோதும் என் குழந்தையினுடைய மனதில் காயங்களை உருவாக்கியது கிடையாது. ஒருபோதும் என் பிள்ளைகளை வேதனைப்படுத்த வேண்டும் என்று நினைத்தது கிடையாது. தெய்வம் ஒருபோதும் தன் பிள்ளைக்கு அப்படி ஒரு சூழ்நிலை உருவாக்கி கொடுத்தது கிடையாது. ஆனால் சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள் எப்போதுமே என் பிள்ளை தன்னை பற்றி எந்த கவலையும் படாமல் அடுத்தவர் வாழ்க்கையை பற்றி கவலைப்படுகிறார்கள். எப்படி தெரியுமா? நல்லது நடந்துவிடக் கூடாது என்பது என்பதற்காக கவலைப்படுகிறார்கள். எங்கே இவர்கள் சந்தோஷமாக இருந்து விடுவார்களோ என்று கவலைப்படுகிறார்கள். இவர்கள் எப்போதும் அடுத்தவர்களை பற்றி சிந்திப்பதிலேயே அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பது ஒன்றும் இவர்களுக்கு காரியமாக இல்லை. சர்வ காரியமாகவும் ஒருவர் வாழ்க்கையை அழிக்கவும் ஒருவருக்கு கெடுதல் செய்யவும் துணிந்து விட்டார்கள். இதன் பின் விளைவுகளை பற்றி எல்லாம் இவர்கள் பெரிதும் சிந்திப்பது கிடையாது. என் பிள்ளை பின் விளைவுகள் இருந்தாலும் அதை பற்றி இவர்களுக்கு எந்த ஒரு கவலையும் கிடையாது. அப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்டவர்கள் அப்பேற்பட்ட விஷயங்களை உன்னுடைய வாழ்க்கையில் இவர்கள் நடத்திட்டார்கள். இப்போது நடந்து கொண்டிருந்த வித விதத்தை பார்த்தால் இவர்கள் அவ்வளவு எளிதில் ஓய்ந்து விட மாட்டார்கள் என்பதையும் உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் புரிந்து கொண்டேன். இவர்கள் எந்த எல்லைக்கு வேண்டுமானாலும் போகலாம், ஆனால் உன் கண்ணீர் மட்டும்தான் தனக்கு கிடைக்க வேண்டும் என்பதில் மிகுந்த உறுதியோடு இருந்து கொண்டிருக்கிறார்கள். எதையும் செய்யவும் துணிந்து என்ன நடந்தாலும் பரவாயில்லை, நாம் நினைத்தது போல இவர்கள் வாழ்க்கையில் இதனை செய்து முடிக்க வேண்டும் என்று கங்கணம் கொட்டி கொண்டிருக்கிறார்கள். என் பிள்ளையே, இவர்கள் செய்ய நினைத்த இவர்கள் எங்கிருக்கிறார், அது ஆணா பெண்ணா, யாருக்கும் யார் சூழ்ச்சிகள் பிரச்சனைகள் மூட்டிவிட முயற்சி செய்கிறார்கள் என்பதையும் கருப்பன் சொல்வதை கேட்டு என் பிள்ளை நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, பொதுவாக குடும்பத்திற்குள் ஒரு சில மனக்கசப்புகள் இருக்கும். ஒரு சிலர் ஒரு குடும்பத்தை பார்த்து இன்னொருவர் பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். அவர்கள் அப்படி இருக்கிறார்கள், அவர்கள் இப்படி இருக்கிறார்கள் என்று சொல்லி எப்போதுமே பொறாமைப்பட்டு கொண்டிருப்பார்கள். இந்த பொறாமை எண்ணத்தினால் நாளுக்கு நாள் செல்ல செல்ல இந்த பொறாமை வஞ்சகமாக மாறிவிடுகிறது. இந்த வஞ்சகம் அவர்களை சூழ்ச்சிகளை செய்ய முன்னிறுத்தி வைக்கின்றது. இப்படி ஒவ்வொரு எண்ணங்களும் அவர்களை அடுத்தடுத்த இந்த வாழ்க்கையில் ஒரு கெடுதலை செய்வதற்கு அழைத்து வந்து விடுகின்றது. இவர்கள் செய்கின்ற இந்த விஷயத்தினால் மேலும் மேலும் இந்த வாழ்க்கையில் துன்பங்கள் மட்டும்தான் தொடர்ந்து எஞ்சி நிற்கின்றது. இனிமேல் இதை செய்வதற்கும் இதை எப்படி நடத்தப்பட வேண்டும் என்று, இதிலிருந்து எப்படி மீண்டு வர வேண்டும் என்று நீ யோசிக்க நினைத்தால் கூட எங்கிருந்து பிரச்சனைகள் ஆரம்பித்தது என்பதையும் என் பிள்ளை நீ என்றும் தெரிந்தாமல் அதை எப்படி முடித்து வைக்க வேண்டும் என்று என் குழந்தை எப்படி எனும் இந்த பிரச்சனைகளுக்கு காரணத்தை தெரிந்து கொள்ள வேண்டும். நீ எடுக்கின்ற உன்னுடைய முயற்சிதான் உன் அப்பன் கருப்பன் என்று பதிலோடு வந்திருக்கிறேன். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையை நடத்துகின்ற பல சம்பவங்கள் முன்பெல்லாம் நல்லபடியாக நடந்து கொண்டிருக்கின்ற பல விஷயங்கள் இப்போது எதுவுமே உனக்கு சரியாக நடப்பது கிடையாது. எந்த விஷயத்தை எடுத்தாலுமே அதில் ஆயிரம் ஆயிரம் தடங்கல்கள். எதை செய்ய முயற்சி செய்தாலும் அதில் எந்த வகையிலும் முன்னேற்றங்கள் ஏற்படுவதில்லை என்று நீயே இங்கு வேதனைப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் சொல்கின்ற குடும்பத்தில் உன்னுடைய இந்த விஷயங்களை எல்லாம் கண்டு உனக்காக அதிக அளவில் கை கொடுக்க உதவினார்கள். கஷ்டப்படும் போது உடன் நின்று உன்னை தூக்கிவிட்டார்கள். உனக்கு வாழ்க்கையில் பல துன்பங்களிலிருந்து விடுதலை கிடைக்க வேண்டும் என்று தன்னால் ஆன அத்தனை முயற்சிகளும் செய்தார்கள். இப்பேற்பட்டவர்களை உன்னோடு இருந்து சண்டையிடப் போகிறார்கள். இப்பேற்பட்டவர்களுக்கும் உனக்குமா மன கருத்து வேறுபாடுகள் ஏற்பட போகிறது என்று என் குழந்தை நீ யோசிக்கின்றாய் அல்லவா? ஆம் என் குழந்தையே, உனக்கு அதிகமான உதவிகளை செய்தவர்களுக்கும் உனக்கு உறுதுணையாக இருந்தவர்களுக்கும் உன்னுடைய துன்பத்திலும் துயரத்திலும் பங்கெடுத்து உனக்கு மிகப்பெரிய வெற்றியை கொடுத்தவர்களுக்கும் நான் இது போன்ற காரியத்தை செய்ய போகிறார்கள். ஏனென்றால் இவர்கள் உன்னோடு செய்ய போகின்ற பிரச்சனைக்கு வருவதற்கு அவர்கள்தான் காரணமல்ல, இடையிலிருந்து ஒருவர் போடுகின்ற திட்டம் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
இந்த பெண் வேறு எங்கும் இல்லை, உன் இல்லத்தில் வலதுபுறமாக இருக்கின்ற இல்லத்தில் இவள் இருந்து கொண்டிருக்கிறாள். இவளின் உயரம் சற்று குறைவுதான், ஆனால் எப்போதும் அவளின் பார்வை உன் குடும்பத்தை நோக்கியே இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் நீ புதிதாக வாங்கி இருக்கின்றாய் என்றவுடன் அவள் கண் திருஷ்டியை இங்கே போடுகின்ற போக்கை நீ ஒரு முறையாவது என்னவென்று நீ தெரிந்து கொள்ள வேண்டும். பார்த்திருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இன்று நடத்துகின்ற ஒவ்வொரு கஷ்டங்களும் இவள்தான் காரணம் என்று நீ என்றோ தெரிந்திருப்பாய். இவர்களின் எண்ணங்கள் முழுமையாக உன்னுடைய குடும்பத்தில் எந்த ஒரு நல்லதும் நடக்கக்கூடாது என்று அவர்கள் என்பதற்காக இந்த வாழ்க்கையில் என்ன ஒரு நல்ல விஷயங்களும் நம்மை சுற்றி நடந்துவிடக் கூடாது என்பதற்காகவும் தான் இந்த பெண் இது போன்ற வேலையை இவள் செய்து கொண்டிருக்கிறாள். இவளின் எண்ணம் என்ன தெரியுமா? இந்த இரண்டு குடும்பமும் ஒற்றுமையாக இருக்கிறது, எதற்குமே இவருக்குள் பிரச்சனை வருவதில்லை என்பதையும் எல்லாவற்றையும் விட்டு கொடுத்து பழகிறார்கள். என்ன நடந்தாலும் அதில் இவர்கள் அத்தனை விஷயங்களையும் என்னவென்று பார்க்கின்றார்கள். ஒருவருக்கொருவர் இவர் உதவிகளை செய்கின்றார்கள். இவர் சமமான மனப்பான்மையோடு இருக்கிறார்கள். அப்படி என்றால் இவர்கள் கைகளில் இத்தனையும் ஒப்படைக்க கூடாது. இவர்கள் கைகளில் இத்தனை ஒப்படைத்தமானால் மனதில் எந்த ஒரு நல்ல எண்ணங்களும் இல்லாமல் எப்போதும் அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்ய நினைப்பதையே தன்னுடைய ஒரே நோக்கமாக வைத்துக் கொண்டிருப்பார்கள். எதனால் கருப்பன் சொல்கிறேன் தெரியுமா? இந்த பெண்ணினுடைய பார்வையும் இந்த பெண்ணினுடைய பேச்சுவார்த்தைகளும் எப்போதும் சரி சற்றென்று எப்போதும் அது சரியாக இருக்காது. அடுத்தவர்கள் குடும்பத்தில் எப்போதும் கெடுதல் நடக்கும் போது பார்த்து ரசிக்கலாம் என்று உளுந்து விழுந்து பார்க்கின்ற ஒருவர்தான் அவர். என் குழந்தை அப்பன் கருப்பன் சொல்வதை இப்போது கவனமாக கவனி. உனக்கு எந்த ஒரு குடும்பம் மிக பெரிய உதவியாக இருந்ததோ அந்த குடும்பத்தில் இருக்கின்றவர்களை பற்றி நான் சொல்லாத விஷயத்தையும் அவர்கள் பற்றி நீ சொல்லாத கருத்தையும் தவறுதலாக என் பிள்ளை நீ தெரி தெரிவித்து உன்னை பற்றி அங்க சொல்வதோடு மட்டுமல்லாமல் அவர்களுடைய மனதில் இருக்கின்ற அத்தனை கவலைகளையும் அவர்கள் கொட்டி தீர்க்கும்படி இவர்கள் நடந்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி அத்தனை கவலைகளையும் கொட்டி தீர்க்கும் போது இடையில் இருக்கின்ற இவர்கள் அத்தனையும் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அதையே தன்னுடைய ஆயுதமாக எடுத்துக்கொண்டு அவர்கள் இந்த நிலையில் இருக்கும் போது நீ அவர்களுக்கு ஏதாவது ஒரு உதவி செய்திருக்கின்றாயா, அவர்களுக்காக எந்த ஒரு நன்மையாவது செய்திருக்கின்றாயா என்று சொல்லி அந்த நேரம் இந்த விஷயத்தையும் இந்த வாழ்க்கையானது உனக்கான நன்மைகளையும் கொடுக்காமல் போய்விட்டது. உன்னுடைய பிரச்சனைகளையும் சரி செய். சரி, உனக்கு சந்தோஷத்தையும் ஆறுதலையும் அள்ளி கொடுக்கின்ற அந்த குடும்பத்தில் இருக்கின்றவனுடைய கஷ்டங்களையும் கவலைகளையும் சரி சரியாக தெரிந்து வைத்திருப்பவர் இடையில் இருக்கின்ற இந்த பெண் இங்கென்று அங்கொன்றுமாக சொல்லி குடும்பத்தை பிரிப்பது மட்டுமே தன்னுடைய வேலையாக கொண்டிருக்கின்ற இந்த பெண் ஒருபோதும் தப்பித்து வரமாட்டாள். இனி ஒருபோதும் இந்த கருப்பனின் கையிலே இருந்து இவளுக்கு தண்டனை கிடைக்காமல் ஒருபோதும் போய்விடாது. எல்லாமும் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வந்த உன் அப்பன் கருப்பன் என்று சொல்ல போகின்ற இந்த விஷயம்தான் இந்த வாழ்க்கையில் நீ மீண்டும் மீண்டும் எப்போதும் எதிர்பார்த்து உனக்கு நடக்காமல் போய்விட்ட விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கிறது. என் தங்க பிள்ளையே, எல்லா விஷயங்களையும் தாண்டி என் பிள்ளை யாரெல்லாம் உனக்கு என்னெல்லாம் செய்தார்கள் என்பதையும் புரிந்து உன்னுடைய விஷயங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லாம் இவர்களினால் நடந்தது என்பதையும் தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் எதனால் நமக்கு மிகவும் நெருக்கமானவர்களை பற்றி எந்த காலத்திலும் எந்த ஒரு விஷயத்தையும் வெளியில் சொல்லக்கூடாது. இவர்கள் எனக்கு மிகவும் நெருக்கமானவர்கள், என்னோடு நல்ல நட்பில் இருக்கின்றவர்கள். ஒரு விஷயத்தையும் மற்றவரோடு பகிர்ந்து கொள்ள தொடங்கினால் என் குழந்தை நீ முதலில் ஒன்றுதான் தெரிந்து கொள்ள வேண்டும். அது என்ன தெரியுமா? என் குழந்தையே, இங்கு நாம் எந்த ஒரு விஷயத்தையும் மற்றவரிடத்தில் பகிர்ந்து கொள்ள நினைத்தோம் ஆனால் அது ரகசியமல்ல. அது மட்டுமல்ல, ஒருவருக்கொருவர் நல்லபடியாக பேசிக் கொண்டிருக்கும் போது மட்டும்தான் அவரவர் அந்த விஷயத்தை எல்லாம் தம் மனதில் வைத்துக் கொள்கிறார்கள். எப்போதும் அவர்களோடு மனஸ்தாபங்கள் வருகிறதோ, அவர்களோடு பிரச்சனைகள் வருகிறதோ, அப்போது அவர்கள் சொன்ன அத்தனை ரகசியத்தையும் மற்றவர்கள் இடத்தில் சொல்கின்ற நிலை வந்தாலும் கூட அதை சொல்லக்கூடாதல்லவா? எவ்வளவுதான் கருத்து வேறுபாடுகள் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டங்கள் இருந்தாலும், அதையெல்லாம் தாண்டி என் குழந்தை யார் ஒருவர் மற்றவர் தன்னை நம்பி ஒரு விஷயத்தை சொல்லியிருக்கிறார், அதை நாம் வெளியில் சொல்லக்கூடாது என்று சொல்லி அதனை ரகசியமாக வைத்திருக்கின்றாயோ, அவர் மட்டும்தான் இந்த வாழ்க்கையில் அத்தனை விஷயங்களையும் மற்றவரிடம் இருந்து கேட்டு தெரிந்து கொள்வதற்கு தகுதியானவர்கள். ஆனால் அந்த தகுதியில் இப்போது இங்கு யாருமே இல்லை என்பதையும் நீ புரிந்து கொள்ள வேண்டும். அவ்வளவு எளிதில் இப்போதெல்லாம் காண முடியது கிடையாது. அடுத்தவர்களுக்கு கெடுதல் செய்யலாம், அடுத்தவரின் குடும்பத்தில் எப்போது பிரச்சனை உண்டாக்கலாம் என்று சொல்லி எப்போதும் கங்கணம் கட்டி திரிந்து கொண்டிருக்கின்ற இந்த பெண்ணை நீ ஒருபோதும் உன் வாழ்க்கையில் அமனு அனுமதிக்காதே. அதில் குறிப்பாக இந்த விஷயமே இவர்களோடு பகிர்ந்து கொள்ளாதே.
இவர்களின் உணர்வுகளுக்கு நீ எப்போது மதிப்பு கொடுத்தால் இன்று உன் வாழ்க்கையில் கேள்விக்குறியாக தான் துணிந்து விடுவார்கள். அதனால் இது போன்று எப்போதும் எந்த ஒரு விஷயத்தையும் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்காமல் இனிமேலாவது சற்று கவனமாக நீ நடந்து கொண்டால் போதும். என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இனிமேல் உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கெல்லாம் என்னவென்பதையும் நீ சரியாக தெரிந்து கொண்டாலே போதும். உன்னுடைய மனது என்னெல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உன் அப்பன் கருப்பண்ண சாமி நான் சொன்ன விஷயத்தை கேட்டு அதன்படி என் குழந்தை மற்றவரிடத்தின் வார்த்தைகளை கேட்டு செய்துவிட வாய்ப்புண்டு. என்னவாக வேண்டும் என்றாலும் நீதான் மற்றவர்கள் ஒரு வார்த்தையை கேட்டால் உடனே அதற்கு பதில் சொல்லிவிடுகின்றாய் அல்லவா? என் தங்க பிள்ளையே, அடுத்தவர்கள் சற்று இரக்கப்படுகிறார்கள் அல்லவா? இதையெல்லாம் தெரிந்து இதையெல்லாம் புரிந்து இந்த வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் உனக்கு என்ன நடக்கும் என்பதையும் நீ போதும் சரியாக ஏற்றுக்கொள்ள பழகினால் போதும். நடக்கின்ற நன்மைக்கெல்லாம் என்றும் என்றென்றும் நான் உன்னோடு பயணிப்பேன் என்பதை மட்டும் புரிந்து கொண்டால் போதும். என் தங்க பிள்ளையே, இந்த நாள் உன் வாழ்க்கையில் நான் நிச்சயமாக மறக்கக்கூடாத ஒரு நாளாக இருக்க வேண்டும். என் பிள்ளையே, உன் குடும்பத்தில் உள்ளதை அவர்களுக்கும் அவர் குடும்பத்தில் உள்ளதை உனக்கும் சரியாக வெளிப்படையாக சொல்லாமல் தவறுதலான சொல்லி குடும்பத்திற்கு களங்கத்தை மூட்ட மிகப்பெரிய திட்டம் நடந்து கொண்டிருக்கிறது. எதுவாக இருந்தாலும் ஒளிவு மறைவில்லாமல் நீ எந்த ஒரு குடும்பத்தோடு அன்பு வைத்து பழகின்றாயோ அந்த இடத்தில் அதே அன்போடு பழகு. இல்லை என்றால் இடையிலிருந்து இவர்கள் செய்கின்ற விஷயம் நிச்சயமாக உன் மீது அன்பும் அன்பு கொண்ட இந்த குடும்பத்தையே உனக்கு எதிராக திருப்பிவிடுவார்கள் என்பதை புரிந்து கொண்டாலே போதும். அப்பன் சொல்கின்ற வார்த்தைகளையும் கருப்பன் என்ன சொன்னேன் என்பதையும் நீ தெரிந்து கொண்டால் நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையில் உனக்கு நல்ல விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்கும். எல்லாம் உனக்கு நல்லபடியாகவே நடக்கும். என் தங்க பிள்ளைக்கு இந்த கருப்பண்ண சாமியின் ஆசீர்வாதங்கள் என்றென்றும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.